ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வேற கதை மாற்றலான்ட்டு வேற ஸ்டோரி போட்டோம். ஆனால் யாருமே அது பிடிக்கலன்னு தான் சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு நான் போஸ்ட் போட்டப்போ எல்லாரும் வேற ஸ்டோரி மாற்றுங்கன்னு சொன்னீங்க. ஆனால் எல்லாரும் சோனி சத்யா ஸ்டோரி தான் வேணும்ட்டீங்க. சரி, இனிமேல் சோனி சத்யா ஸ்டோரியை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். முன்னாடி இந்த அமுதா ஸ்டோரின்னு போட்டோம் பார்த்தீங்களா, அது இன்னொரு சேனல் பவன் அது சேனல், அதில் போடுறேன், லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். சரி, கண்டினியூ பண்ண முடியாமல் இருந்தது. சரி வேறு ஸ்டோரி போடலான்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் இதை தான் போடணுங்கவும் சரி இனிமேல் இதையே நம்ம திருப்பி போட்டலான்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆமாம், எல்லாருக்கும் நம்மளை தான் பிடிச்சிருக்கு அர்ஜுன் மாமா. அதனால எல்லாரும் நம்ம கதையை தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாப்ல, நான் கூட என்னமோ நினைச்சேன், சரி நம்மள யாருக்கும் பிடிக்கலையோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா நம்மள தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த கதையா இருந்தாலும் சோனி சத்யா கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு தான் கேட்டாங்க பாத்தியா. அதனால நம்ம இந்த எப்போ போல இந்த கதையை இதுல ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
<laughs> ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாக நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு நம்ம வராமல் போகவும் அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுல. அதனால தான் திருப்பி நம்மளை போட சொல்லிட்டு இருக்காங்க. சரி, திரும்பவும் நம்ம ஸ்டோரியே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆமாப்ல. சரிங்க, இப்போ ஒரு 5-6 நாள் போட்ட மத்தியில அமுதா ஸ்டோரின்ட்டு அந்த ஸ்டோரியை நம்ம பவநாதன் சேனல்னு ஒன்று இருக்கு, அதில் போடுறேன். அதில் நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி சரி, உங்கள் சித்தப்பா பார்க்க தானே வந்திருக்கோம், சித்தப்பா வீட்டுக்கு போகலாம். ஏதான் உங்ககிட்ட எல்லாரும் பேசி முடிச்சாச்சுல? அடே ஏன் மச்சான் கேட்குற, அவங்க சித்தப்பா பார்க்காதனால பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு சோனிக்கு எனக்கும். சோனி பாட்டு கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துருச்சு. பின்னாடியே துரத்தி வந்துல சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன். அதான் அவங்க எல்லாருக்கும் தெரியுமே, அதோட தானே நம்ம கதையை முடிச்சோம். ஆமா இல்ல, எப்படியோ ஒரு வழியா அவங்க சித்தப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. சித்தப்பா வீட்டு பக்கத்துல தான் இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடலாம். என்னடா நம்ம மட்டும் இருக்கணும்னு பார்த்திருக்கீங்களா? சோனிக்கு அம்மா அப்பா எல்லாரும் தான் வந்திருக்காங்க.
அட, சோனிக்கு அம்மா அப்பா மட்டும்தானா? எனக்கு இல்லையா அர்ஜுன் மாமா?
உனக்கும் தான் சோனி சோனி பேசிட்டு இருக்கோம் சொல்லிட்டேன், உடனே உனக்கும் கேட்டு வந்துருவேன்.
சரி வாங்க. வசந்தி சித்தி நம்மளை பார்த்தது என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா வசந்தி சித்திக்கும் எனக்கும் கொஞ்சம் முன்னாடியே பிடிக்காம இருந்தது.
சத்யா, அதெல்லாம் முன்னாடி, இப்போ வந்து பாரு வசந்தி அக்கா உன் மேல எப்படி பாசத்தை புகழ்ந்து தள்ளுதுன்னு மட்டும்.
அது எப்படி, அதை வச்சு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? அதெல்லாம் முடியாது. வசந்தி சித்தி என்னை பார்த்தது டென்ஷன் தான் ஆகும்.
நீ வேற சத்யா, பாப்போமா? சரி வாங்க, எங்கனே நின்றுட்டு பேசிட்டே நேரமே ஆயிடுச்சு, சீக்கிரம் போகலாம்.
ஆமா ஆமா, முதல்ல சித்தப்பா போய் பார்க்கணும்.
அம்மா தாயே, முதல்ல நீ வா, உன்னை தான் கூட்டி கொண்டு போய் காமிக்கணும்.
பாத்தீங்க அர்ஜுன் மாமா என்ன சொல்றாங்கன்னு?
அட வீடுடாருன்னு.
சித்தப்பா.
சித்தப்பா எப்படி இருக்கீங்க சித்தப்பா?
வாங்கம்மா சோனி, வாமா சத்யா வாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம் சித்தப்பா. நாங்க நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீங்க எப்படி சித்தப்பா இருக்கீங்க? ச்சே, ஆளே என்னமோ போல ஆயிட்டீங்க.
நான்லாம் திரும்பி வந்து உங்களெல்லாம் பார்ப்பேனான்னு கூட தெரியலேம்மா, அந்த அளவுக்கு இருந்தேன் பார்த்தீங்களா. என்னை காப்பாத்தினதே அர்ஜுன் தான்.
மாமா, நான் எப்படி உங்களை காப்பாத்துன்னு சொல்றீங்க? எல்லாத்துக்கும் காரணம் அம்மா மட்டும்தான். ஆமா அர்ஜுன், அம்மா மட்டும் இல்லைன்னா, அத்தை மட்டும் இல்லைன்னா நான் இப்போ உயிரோடே இருக்க மாட்டேன்ப்பா.
சரி விடுங்க சித்தப்பா, பழசெல்லாம் நினைச்சு நினைச்சு திரும்பவும் உங்க உடம்ப வருத்திக்காதீங்க.
இல்லம்மா, இருந்தாலும் நினைக்க நினைக்க கஷ்டமா தான் இருக்கு.
சித்தப்பா சாப்பிட்டீங்களா? சித்தியெல்லாம் காணும்.
அம்மா வந்தாகல்ல, அம்மா சித்தி கூட பேசிக்கிட்டு இருக்காக.
அப்படியா, சரி சித்தப்பா. டேய் குட்டி பயலே, என்னடா பேசாம நிக்கிறா?
தம்பி இங்க பாரு, நம்ம அக்காட அவகெல்லாம் பாரு, நம்ம மாமா பேசு. டேய் பேசுறான்னா பேச மாட்டியா? பயமா இருக்கா?
சித்தப்பா எங்களெல்லாம் பார்த்தா இவனுக்கு பூச்சாண்டி மாதிரி இருக்கும் போல. டேய் நான் உன் அக்காடா, அக்கா கிட்ட வாடா, அழகா போஸ் கொடுத்துட்டு நிக்கிறான் பத்திலா.
மாப்பிள வா மாப்பிள, மாமா கிட்ட. ஜெயஸ்ரீ எங்க மாமா? ஜெயஸ்ரீயும் குட்டி பாப்பா கூட தான்ப்பா விளாடுறாங்க. அப்படியா, சரிங்க மாமா. அருண் நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கேன் மாமா. நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் தான் நான் கொஞ்சம் அமைதியா நின்னேன். டாக்டர் சோனி அங்கங்க அலைய வேணான்னு சொன்னாங்கல்ல, பிறகு ஏமா நீ வந்த?
இருக்கட்டும் சித்தப்பா, உங்க ஞாபகமாவே இருந்தது. உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, நீங்க இப்ப எப்படி இருக்கீங்கன்னு என்னன்னு எனக்கு ஞாபகமாவே இருந்ததா, அதனாலதான் உடனே கிளம்பி வந்துட்டேன் உங்களை பார்க்கணும் அப்படின்னுட்டு.
அதுக்குன்னு என்னமா பண்றது, நீ கரெக்டான டைம்ல ஒழுங்கா இருக்கணும்ல. நல்லா சொல்லுங்க மாமா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், சோனி கேட்பேனான்ட்டா. சரி போ, என்ன ஆனாலும் சரின்னு கூட்டிட்டு வந்தாச்சு.
இவர் எங்க கூட்டிட்டு வந்தாரு? நானே சண்டை போட்டு தான் வந்தேன்.
எல்லாம் நல்லதுக்கு தானம்மா சோனி சொல்றாங்க, நீ எதுக்கு கேட்க மாட்டேங்கிற?
இல்ல சித்தப்பா, இருந்தாலும் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. சரி கூட்டிட்டு போங்க பார்க்கணுன்னதுக்கு இவரு கூட்டிகிட்டே வர மாட்டேன்ட்டாரு. அதுதான் சண்டையே வந்துட்டு. அப்புறம் பேசாம நான் பாட்டுக்கு அம்மா கிட்ட வந்துட்டேன். பின்னாடியே வந்து அப்புறம் கூட்டிட்டு வந்தாரு. தெரியுங்களா?
இருந்தாலும் அருண் உன் நல்லதுக்கு தானம்மா சொல்றாரு.
சோனி சத்யா வாங்கம்மா. தம்பி வாங்கப்பா.
ஆ வரோம்க்கா.
சித்தி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா சோனி. ஆ சித்தி.
சத்யா பாத்தியாம்மா உங்க சித்தப்பா எப்படி நிலைமையில இருக்காருன்னு? அவர் இந்த அளவுக்கு காப்பாத்தி கொண்டு வந்தது பெரிய விஷயமா.
அம்மாச்சி நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கு சத்யா.
சே அம்மாச்சி நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு சித்தி.
நான் என்ன பண்ண, அவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவே இல்லம்மா. அவங்க அப்பா பிடிச்சவன் கையை எடுக்கிறான்னு பாருங்க சித்தி. ஏய் அக்கடா, அக்காட்டெல்லாம் பேசுனியா?
எங்கே வசந்தி பேசவே மாட்டேங்கிறான். இங்க பாரு, என்னை பிடிச்சிட்டு நின்னே வந்தேன், அவங்க கூட பேச வேணாங்கிறான், போவேணாங்கிறான்.
அவ்வளோக்கா தெரியாது இல்லைங்க, இருந்தாலும் சத்யாவை தெரியுமே.
சத்யாவை தெரியும் தான், தெரிஞ்சாலும் பக்கத்துல எல்லாரும் நிக்கிறாங்கல்ல, அதனால போகாம இருப்பான் போல.
ஆ கரெக்டுங்க.
வசந்தி, பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுமா? என்ன குழம்பு வச்ச?
ஐயோ நான் முட்டை குழம்பு தாங்க வச்சிருக்கேன். ஏதாவது போய் வாங்கிட்டு வரவா கறி இதுவும்?
அக்கா எதுக்கு, வேண்டாம் எங்களுக்கு சாப்பாடு. அதானே வேணாக்கா, சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லப்பா, எல்லாரும் வந்துட்டு சாப்பிடாம எப்படி போனா?
வசந்தி போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வா.
பரவாயில்ல சித்தி, முட்டை குழம்பே ஓகே தான்.
அப்ப அதவே சாப்பிட்றீங்களா? சரி வாங்க.
இருக்கட்டுக்கா, அப்புறமா சாப்பிட்டுக்கறலாம்.
இல்லப்பா வாங்க, சாப்பிட்டுட்டு பிறகு பேசிக்கிட்டு இருக்கலாம்.
சரி வாங்கங்க, வெளியில தான் சூப்பராக இருந்துச்சு காத்தோட்டமாக. வெளியில் போய் உட்காருவோமா?
ம் சரி சத்யா.
சித்தப்பா நீங்க நடக்கலாம் செய்வீங்களா?
இப்போதாம்மா கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
அப்படியே வெளியில வாங்க சித்தப்பா, எல்லாரும் உட்காந்துருக்கலாம்.
ஆ சரிம்மா வாரேன்.
ஏங்க ஆடி காத்து இப்பவே ஆரம்பிச்சிருச்சுங்க, வெளியில இருந்து வந்து உட்கார வேண்டாமே.
வசந்திகா, இதுல என்ன இருக்கு? வெளியில வந்து காத்தோட்டமா உட்காந்து அவங்களுக்கும் உடம்பு ஃப்ரீயா இருக்கும் பத்திலா.
இல்லப்பா அது ஏதாவது செஞ்சுச்சுன்னா அதுக்கு தான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது மாமா, நீங்க வாங்க வெளியில உட்காரலாம்.
அம்மா எங்க சித்தி? அம்மா அங்கதாம்மா, நான் குழம்பு வச்சுட்டு இருந்தேன்னா அவங்களும் உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியா? ஆ ஆமாம், நீங்கள் வர்றது எனக்கு தெரியாது, சாயங்காலம் போல தான் வருவாங்கன்னு சொன்னாங்க அம்மா. ஆனால் கடைசியில் இப்போ வந்துட்டியா? சாயங்காலம் தான் வரலான் இருந்தோம், அப்புறம் தான் அம்மா சரி போகலாம் அப்படின்னு சொன்னோம் வந்துட்டோம்.
இப்படி வெளியில எல்லாம் உட்காந்து சாப்பிடுறது சூப்பரா இருக்குல்ல மச்சான்? ஆமாடா, எனக்கே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஆமா, நம்ம எப்போதும் ஃபேன் காத்துல ஏசிலேயே உட்காந்து இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு இப்படி அழகா வெளியில உட்காந்து நல்லா இருக்கு. அங்க மாமா வீட்டுல அப்படித்தானே, அத்தை மாமா வீட்டுல அங்கேயும் இப்படித்தானே வெளியில? அதை விட இங்க நல்லா இருக்க மாதிரி தெரியுது. ஓ ஆமா இல்ல. வசந்திகா, அம்மாக்கு சாப்பாடு கொடுத்தியா?
ஆ கொடுத்தேன் அர்ஜுனு. நான் கூட வெளியில் வாமா எல்லாரும் உட்காந்துருக்காங்க நீயும் வாமான்னு கூப்பிட்டேன். அம்மா தான் முடியலம்மா என்னமோ போல இருக்கு, நான் உள்ளேயே உட்காந்துருக்கேன்னு சொல்லிருச்சு அர்ஜுன்.
முன்ன விட இப்ப நல்லா இருக்குல்லக்கா.
நல்லா இருக்கு. மா உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னே நினைச்சேன். மாமா சொன்னாங்க 5வது மாசம் வளகாப்பு போட சொல்லியிருக்காங்கம்மா.
நானும் நினச்சிட்டே இருந்தேன்டி சோனி, உங்கள் வீட்டுக்கு வந்து வரணும் கேட்கணும்னு நினச்சேன். நீயே கரெக்டாக சொல்லிட்ட. எப்போ?
இன்னும் 3 நாள் தான் சொன்னாங்க.
ஷோ செல்விக்கா, ஏன் சோனி செல்விக்காட்ட சொல்லிட்டு இருக்க? நம்ம சிம்பிளா எல்லாமே ரெடி பண்ணிட்டு வாங்குன்னு மட்டும் சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ அதுக்குள்ள சொல்லி முடிச்சிட்டியா?
ஏன்ப்பா அருண் எப்படி சொல்றீங்க?
இருந்தாலும் உங்ககிட்ட எல்லாம் காசு இருக்காது இந்த டைம்ல. இந்த டைம்ல நீங்க எங்களுக்கு செலவு பண்ணிட்டா இருப்பியா? நாங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு உங்களை வர சொல்லலாம்னு மட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள அந்த சோனி முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு எல்லாத்தையும் சொல்லிடுச்சு.
அதெல்லாம் செய்ய வேண்டியதை நாங்கள் செஞ்சுதான்ப்பா ஆவோம். முறையை செஞ்சு தான் ஆகணும். அதெல்லாம் எங்களோட முறை. எங்கள் பிள்ளைக்கு நாங்கள் எவ்வளோ கடன் பட்டால் கூட நாங்கள் செஞ்சு தான் ஆவோம். அதெல்லாம் நீங்கள் தடுக்கக்கூடாதுப்பா. எல்லாமே நீங்களே பண்ணக்கூடாது. நாங்கள் பண்ண வேண்டியதை பண்ணி தான் ஆவோம். சரிங்களா?
அதுக்கு மேல உங்க விருப்பம்க்கா.
சோனி வளகாப்பு பெருசாக பண்ணுறீங்களா?
இப்போ ஒன்றும் பெருசா பண்ணலக்கா. இப்போ என்னத்த பெருசா பண்ணிக்கிட்டு, அதான் 9வது மாசம் நல்லா பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இப்போ கொஞ்சம் சிம்பிளா ஒரு முறைக்கு போடுவாங்கல்ல அந்த மாதிரி பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்பா.
அதுவும் நல்லதுதாப்பா. இப்போ கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணணும். ஒரு 7வது மாதம் இல்லைன்னா 9வது மாதம் கிராண்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். சித்தப்பா சித்தி நீங்களும் கண்டிப்பாக வரணும்.
என்னம்மா நீ 2 நாள் 3 நாளுங்கிற? சித்தப்பா இந்த நிலமையிலலாம் கூட்டிகிட்டு வர முடியாதும்மா. பெருசாக கிராண்டாக பண்ணும்போது எல்லாரும் வந்துடுவோம்.
என்ன சித்தி, இனிமே நம்ம எல்லாரும் ஒன்றா ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கணும் சித்தி. முன்னாடி தான் ஏதாவது ஒரு சண்டை போட்டுட்டு இப்படி நடந்துச்சு. சித்தி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். அம்மாவும் அப்பாவும் வாடகை வீடுக்கு ரொம்ப தூரத்தில் இருக்க மாதிரி இருக்காங்க. நமக்கு தான் இங்கே பெரிய வீடு, அவங்களும் வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் கொஞ்சம் பாதியை கொடுத்தீங்கன்னா அவங்க இங்கே தங்கிக்குவாங்க சித்தி.
என்னடி சோனி இப்படி கேட்குற?
செல்வியக்கா, நானும் உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு இருந்தேன். இங்கே பாருங்க செல்வியக்கா, நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம் இனிமே. இந்த வீட்டில் அதோட உங்களுக்கு பங்குன்னு ஒன்று இருக்குக்கா. அப்போ விட்டுட்டு போயிட்டீங்க, அப்போ கொஞ்சம் வசதியாகவும் இருந்தீங்க, அதனால் உங்களை கண்டுக்கல. இப்போ உங்களுக்கு பங்கு இருக்குது, நீங்கள் இந்த வீட்டில் இருங்க. சும்மா அங்கங்கே எதுக்கு போயிட்டு வாடகை வீட்டிலலாம் இருந்துட்டு, நீங்கள் இங்கே இருங்கக்கா. இல்லைம்மா பரவாயில்லம்மா, பக்கத்துலலாம் இருந்தால் உறவுகள் நீடிக்காது, தூரமாக இருந்தால் தான் நீடிக்கும். தூரமாக இருக்கையில் மட்டும் நம்ம சண்டை போட்டுக்காமையே இருந்தோம். இவ்வளோ நாள் சண்டை போட்டு பேசாமல் தானே இருந்தோம். பக்கத்துலேயே இருக்கலாக்கா, ஒரு பிரச்சனையும் இனிமே வராது என்னையட்டி. அம்மா, வசந்தி சித்தி இம்புட்டு சொல்கிறாங்கல்ல, நீ எதுக்கும்மா ஒத்துக்க மாட்டேங்கிற? வசந்தி சித்தி சொல்லும்போது பிறகு என்னம்மா, நீ இங்கே இருமா, அப்பாட்ட சொல்லி எல்லாத்தையும் ஜாமான்லாம் அள்ளிட்டு வந்து இங்கே இருக்கலாம். அங்கே அவ்வளோ வாடகை கொடுத்துட்டு வசதி இல்லாமல் அந்த வீட்டில் எப்படிம்மா இருப்பீங்க?
ஆமாம் ஆமாம்மா. என்ன அர்ஜுன் மாமா சொல்கிறீங்க?
இதுவும் நல்ல விஷயமா தான் இருக்கு. அவங்க எதுக்கு அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? ஏதாவது ஒன்றுனா அண்ணனும் தம்பியும் இங்கே பார்த்துக்கிருவாங்க. எல்லாரும் ஒரு வீட்டில் இருக்கிறது தானே நல்லா இருக்கும். என்னமாம்மா நான் சொல்றது? என் அண்ணன் என் கூட இருக்க தான் அர்ஜுன் நான் ரொம்ப ஆசைப்படுவேன். சூழ்நிலை காரணமாக இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்க மாதிரி ஆயிடுச்சு. இனிமேவாது எல்லாரும் ஒன்றா இருக்கணும்.
சரி சரி, அவர்கிட்ட கேட்போம், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் சோனி. அப்பா என்ன சொல்றது, முடிவு முடிவு தான். அப்பா எப்படி முடியாத நான் சொல்ல போறாக? நம்ம எல்லாரும் சொல்லும்போது சரிம்மா அங்கே இருக்கலாம்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்கள் அப்பா கிட்ட ஒரு செய்தி கேட்டுக்கணும்ல டீ. மாமா கிட்ட அதெல்லாம் நான் பேசி சம்மதம் வாங்கிக்கிறேன், நீ முதல்ல சம்மதம் சொல்லுக்கா. எனக்கு இங்கே விருப்பம் தாம்மா, நானும் அங்கே ஒத்தையில தானே இருக்கேன் அந்த வீட்டில். இங்கே இருந்தால் நீ எல்லாம் கூட இருப்ப பத்தியா? அப்பாடா, நானும் அம்மா பாவம் தனியாக இருக்கு, அப்பா பாவம் தனியாக இருக்காங்கன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருப்பேன், கஷ்டமாக இருக்கும். இப்போதான் எல்லாரும் இனி ஒரு வீட்டில் சந்தோஷமா இருக்க போகிறாங்கன்னு நினச்சா ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நல்ல வேளை வந்ததுக்கு இன்னொரு வேலையை முடிச்சிட்ட சோனி.
ஆமா மாமா.
சோனி கிளம்புவோமா?
என்ன அருண், என்னப்பா அதுக்குள்ளேயுமா?
அதானே பார்த்தேன், என்ன மேடம் உடனே கிளம்புறேன்னு சொல்லிடுவாங்க.
நாங்கள்லாம் அப்படிதாங்கோ, வந்தால் உடனே கிளம்ப மாட்டோம், டேரா போட்டுருவோம்.
அக்கா தங்கச்சியெல்லாம் அப்படித்தானே, ஒரு குட்டையில விழுந்த மட்டை, எங்களுக்கு தெரியாத என்ன?
என்னது?
ஒன்றும் இல்லை தாயே.
ஓகே, சொல்லணுமோ சொல்லிட்டு போங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சோனி சத்யா வீடியோ ரெகுலராக வரும், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.